சண்டே ஸ்கூலுக்கு வந்துட்டா நம்முடைய உள்ளத்தை யாருக்கு அர்ப்பணிக்கணுமா? இயேசுவுக்கு. சொல்லுங்க. ஏசப்பா நம்ம கிட்ட போய் காசு கொண்டு வா, உங்க வீட்டுல இருக்கிற ஃப்ரிட்ஜை கொண்டு வா, வாஷிங் மிஷினை கொண்டு வா, நிறைய பொருள்லாம் கொண்டுட்டு வா அப்படிலாம் ஏசப்பா கேட்க மாட்டாரு. சரிங்களா? ஏசப்பா நம்மள்ட்ட எதிர்பார்க்கறது எல்லாம் ஒன்னே ஒண்ணுதான். சொல்லுங்க, ஒன்னே ஒண்ணுதான். ஆனா வாயத்துல சொல்லுங்கப்பா, ஒன்னே ஒண்ணுதான், கண்ணே கண்ணுதான், அதுதான் ஓ மனசு, ஓ உள்ளம். அதைத்தான்ப்பா கேட்கிறாரு, வேற என்னத்தையா கேட்கிறாரு? அதுக்கு போய் பாங்க ஏசப்பா, நான் தரவே மாட்டேன், என் மனசு என் உள்ளத்தை நான் வேற யாருக்கோ கொடுத்துட்டேன், இனிமேல் உங்களுக்கு நான் தர மாட்டவே மாட்டேன், என் உள்ளத்துல உங்களுக்கு இடமே இல்லைன்னு இனிமே யாரும் என்ன பண்ணக்கூடாது, சொல்லவே கூடாது. முதல்ல நம்முடைய உள்ளத்துல யாருக்கு தான் இடம் வேணும்? ஏசப்பாவுக்கு தான் முதலிடம். சொல்லுங்க. அதுக்கு அப்புறம் தான் எல்லாமே. சொல்லுங்க. ஏன்னா நம்மை உண்டாக்குனவரும் உருவாக்குனவரும் நம்மை வாழ வைப்பவரும் யார் தான்? ஏசப்பா தான். நம்மளெல்லாம் உண்டாக்குனது யாரு? அவர் இல்லைன்னா நாம ஒண்ணுமே இல்லை, நம்ம பிறந்திருக்கவே முடியாது. சரிங்களா? நம்ம அப்பா அம்மாவே பார்த்துருக்க மாட்டோம். அப்போ இதுக்கெல்லாம் காரணம் யாரு? ஏசப்பா தான். அந்த ஏசப்பாவுக்கு எப்பொழுதுமே நாம நன்றி உள்ளவர்களா, அன்பு உள்ளவர்களா நம்ம இருந்தோம் அப்படின்னு வச்சுங்களேன், நம்முடைய வாழ்க்கையில எல்லா சூழ்நிலைகளிலும் நமக்கு என்ன கிடைக்கும் சொல்லுங்க? சந்தோஷம், சமாதானம், நிம்மதி, பேரின்பம், இதெல்லாம் நமக்கு கிடைக்கும். புரியுதுங்களா? நிறைய குடும்பத்துல என்ன இல்ல சொல்லுங்க? சந்தோஷமே இல்ல. சொல்லுங்க, சிரிப்பே இல்ல. சிரிப்பு சத்தம் ஒவ்வொரு வீட்டுல கேட்டுச்சுன்னா எவ்வளவு நல்லா இருக்கும். இப்ப பார்த்தா ஒவ்வொரு வீட்லயும் பார்த்தா வீட்டை திறந்து கூட பார்க்க வேணாம், நீங்க ரோட்ல நீங்க நடந்து போனீங்கனாலே போதும், ஒவ்வொரு வீட்டுல டமா டுமின்னு சத்தம் கேட்கும். என்னது? பாத்திரம் உருள்ற சத்தம்லாம் கேக்குதா? அங்க எத்தனை பேர் அடி வாங்கிட்டு இருக்காங்க உங்களுக்கு தெரியுமா? நிறைய பேர் அடி வாங்கிட்டு இருக்காங்க. டமா டுமின்னு பாத்திரம் உருள்ற சத்தம், கட்டை உருள்ற சத்தம்லாம் கேட்டுக்கிட்டே இருக்கும். அப்படின்னா அங்க என்ன நடந்துகிட்டு இருக்கு? சிரிப்பு சத்தம் கேட்கல, வேற என்ன சத்தம் கேக்குது? யாரோ அடி வாங்குறாங்க, யாரோ ஒருவருக்கு அடி கொடுத்துக்கிட்டு இருக்காங்கன்னு அர்த்தம். சரிங்களா? எத்தனை பேர் வீட்டுல நடந்துகிட்டு இருக்கு? நீங்க அமைதியா இருக்கிற பார்த்தா அண்ணன் எங்க வீட்லயும் இது தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு நீங்க சொல்றீங்களா? யார் யார் வீட்டுல சண்டையா இருக்கு? சும்மா சொல்லுங்க, நான் வெளியில யார்ட்டையும் சொல்ல மாட்டேன், என் ஒய்ஃப் கிட்ட சொல்லவே மாட்டேன். சொல்லுங்க, யார் யார் வீட்டுல சண்டை இருக்குது? இல்லவே இல்லையா? ஜோரா கை தட்டுங்க. இதுதான் வேணும். சரிங்களா? நீங்க எப்பொழுதும் எப்படியே இருங்க. அண்ணே எங்க வீட்டுல சண்டை வருதுனே அப்படின்னு சொல்லிட்டு யாருக்கிட்டையும் சொல்லவே சொல்லாதீங்க. சரிங்களா? நீங்க என்னதான் சொல்லணும் எல்லாருக்கிட்டையும்? நாங்க எப்போதும் சந்தோஷமா தான் இருக்கோம்னு சொல்லணும். சரிங்களா? சொல்லுங்க, கர்த்தருக்குள் சொல்லுங்க, எப்பொழுதும் சந்தோஷமா இருங்கள்.
சந்தோஷமா இருங்கள் என்று மறுபடியும் உங்களுக்கு சொல்லுகிறேன். அப்போ நம்ம ஏசப்பா நமக்குள்ள வந்தா நம்ம எப்படி இருக்கணும்? சந்தோஷமா தான் இருக்கணும், சரிங்களா? ஒரு விதத்துல நம்முடைய அதாவது குடும்பத்திலேயோ ஏதோ ஒரு கஷ்டம், ஒரு நஷ்டம், ஒரு துன்பம், ஒரு துயரம் இருந்துச்சுன்னா கூட அதை என்ன பண்ணக்கூடாது? வெளியில காமிச்சிக்க கூடாது. உடனே நம்ம என்ன பண்ணணும் சொல்லுங்க? மனசு ஹாப்பியா இருக்கணும். சொல்லுங்க, உங்களுடைய குறைவை, உங்களுடைய துன்பத்தை, உங்களுடைய கஷ்டத்தெல்லாம் யார்கிட்ட சொல்லுமா? ஏசப்பாட்ட சொல்லிட்டீங்கன்னு வச்சுங்களேன், அப்போ உங்களுடைய பிரச்சனைகள்லாம் யார் மாற்றுவா? உங்களுடைய துன்பத்தை எல்லாம் யார் மாற்றுவா? ஏன்னா நம்முடைய கஷ்டத்தையும் நம்முடைய துன்பத்தையும் மாற்றுவதற்காகத்தான் இந்த பூமிக்கு யார் வந்தது? ஏசப்பா வந்தது, சரிங்களா? அப்ப ஏசப்பா வந்தது காரணமே நாம எல்லாரும் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக தான்.
கீழே உட்காந்துட்டு கீழே உட்காரு இப்படி நிற்கக்கூடாது.
சொல்லுங்க சொல்லுங்க, நானு நல்லா இருப்பதற்காகத்தான் என்னை படைத்த ஏசப்பா இந்த பூமிக்கு மனுஷனா வந்தாரு. மனுஷனா வந்ததுனால அவரு என்னுடைய பாவத்தை எல்லாம் ஏற்றுக்கொண்டு என்னுடைய துக்கங்களை எல்லாம் சுமந்து கொண்டாரு. என்னுடைய சாபங்களை, நோய்களை, வறுமைகளை, தரித்திரத்தை, பற்றாக்குறைகளை சுமந்து கொண்டார். அவர் எல்லாவற்றையும் சுமந்து கொண்டபடினால் இனிமேல் நான் எதையும் சுமக்க வேண்டிய அவசியம் இல்லை. பாருங்க, அவர் பூமியில வந்து பாடுபட்டதுனால நமக்கு வர வேண்டிய எல்லா தண்டனைகளையும் யார் ஏற்றுக்கொண்டா தெரியுமா? ஏசப்பா சுமந்து கொண்டாரு. சொல்லுங்க, என்னுடைய பாவங்களை, என்னுடைய சாபங்களை,
என்னுடைய சாபங்களை,
என்னுடைய நோய்களை, என்னுடைய வியாதிகளை,
என்னுடைய வியாதி.
என்னுடைய வறுமைகளை, என்னுடைய தரித்திரங்களை, பற்றாக்குறைகளை, என்னுடைய மரணத்தை இயேசு சிலுவையிலே சுமந்து தீர்த்து விட்டார்.
சந்தோஷ், சந்தோஷ், பற்றாக்குறைகளை சிலுவையிலே தீர்த்து விட்டார்.
இனிமேல் அந்த கஷ்டங்களை நான் சுமக்க வேண்டிய அவசியம் இல்லை. இயேசு எனக்குள் வாழ்கிறார். ஆகவே நான் சுகத்தோடு இருப்பேன், பலத்தோடு.